இன்னைக்கு நம்ம அடுத்ததான் நம்மளுடைய இந்த யூடியூப் சேனல்ல பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து எல்லாத்துக்குமே இந்த உடல் உபாதைகள் அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அந்த உடல் உபாதைகள்ல மிக முக்கியமாக குழந்தைகளா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், சளி பிடிச்சது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலையும் எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது, எவ்வளோ ஸ்ட்ராங் பர்சனாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த சளியை கரைக்கக்கூடிய, அந்த சளி வராமல் தடுக்கக்கூடிய மிக முக்கியமான உணவுப் பொருள் ஒன்று இருக்குது அப்படின்னா அது கொள்ளு மட்டும்தான். ஸோ இந்த கொள்ளோட ஸ்பெஷலே வந்துட்டு நம்ம கொழுத்து இருந்தாலும் நம்ம உடம்பை குறைக்கணும் அப்படின்னா கொள்ளு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கொள்ளு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு ஸ்டாமினா நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த கொள்ளுல இன்னைக்கு நாம வந்துட்டு நம்ம சேலம் குகை ஸ்பெஷலுடைய கொள்ளு ரசத்தை பத்தி வந்து பார்க்க போறோம். இன்கிரீடியன்ஸ் எல்லாமே எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம்.
Kollu paruppu Rasam. அதுக்கு உண்டான கொள்ளை வேவிச்சு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வடிகட்டின கொள்ளு தண்ணி. அதுக்கு அடுத்தது தேவையான பொருள்: ஜீரகம் ஒரு டீஸ்பூனு, மிளகு அரை டீஸ்பூனு, பூண்டு ஒரு அஞ்சாறு பல், ஒரு வரமிளகா, இது தாளிக்கிறதுக்கு புளி, தக்காளி, கருவேப்பிலை தேவையான அளவு, கொத்தமல்லி தழை தேவையான அளவு, மஞ்சத்தூள் தேவையான அளவு.
உப்பு.
இப்போ செய்ய போகிற டிஷ்ஷு பேர் வந்து Kollu paruppu Rasam. அதுக்கு வந்து தேவையான பொருள் வந்து ஜீரகம், மிளகு, பூண்டு, வரமிளகா, புளி, தக்காளி ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை. இதை அரைக்க போகிற இது வந்து பொருள் வந்து ஜீரகம், மிளகு, வரமிளகா, பூண்டு, இது எல்லாத்தையும் நாளையும் ஒரு ஒன்று ரெண்டாக பதமாக அரைச்சி வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் புளியை கரைச்சி கொஞ்சம் பவுலில் எடுத்துக்கிறோம். எடுத்து வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டு ஒரு ரசம் ரெடி பண்ணுறோம். இப்போ கொள்ளு பருப்பு ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டோம். அடுப்பை பற்ற வச்சாச்சு, வடைச்சட்டி வச்சாச்சு, சிம்மில் வச்சுக்கிட்டோம். நம்ம இப்போ அரை அரைச்ச பொருள் வந்து பாருங்கள், பேஸ்ட்டு மாதிரி ஒரு நொறுக்கு பதமாக அப்படியே சும்மா இதாக அரைச்சாச்சு. அதுக்கு தேவையான கொத்தமல்லி தழை, அதுக்கு தேவையான கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, அதுக்கு உண்டான புளித்தண்ணி கரைச்சி எடுத்தாச்சு. அப்புறம் தக்காளி, அதுக்கு தேவையானது கரைக்க முடிஞ்சால் போட்டு கரைச்சிக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் ரெண்டு தக்காளியை போட்டு அடித்து ஊற்றுனா அது வந்து வேஸ்ட் ஆகாது தக்காளிங்கிறதுக்காக நான் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இதை வந்து தக்காளியை அரைச்சதையும் இதில் போட்டுட்டேன், புளித்தண்ணிலேயே சேர்த்திட்டேன். இந்த அரைச்ச ம பேஸ்ட்டை வந்து இதிலையே போட்டுட்டேன், கொத்தமல்லி தழையும் இதிலையே போட்டுட்டேன்.
இதுக்கு தேவையான உப்பையும் இதுலேயே போட்டுட்டேன். கொள்ளு தண்ணி தனியாக இருக்குது, அது நம்ம தாளிக்கும் போது அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூளும் இதுலேயே போட்டுடுறேன். இப்போ இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அடுத்தது அதுக்கு உண்டான தேவையான எண்ணெயை வடச்சட்டியில் ஊற்றுறோம். சும்மா லைட்டாக ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும், எண்ணெய் ஜாஸ்தி வேண்டாம். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடுறோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வருது, சவுண்டு கேட்குதா? பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பச்சை மிளகா வர மிளகாயும் லைட்டாக கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் போட்டு நல்லா செவக்க விட்டு, வேறு ஒன்றும் பெருசாலாம் இதில் எதுவும் இல்லை, சீக்கிரமாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே எல்லாமே ஆகிடும். இந்த கலக்கண புளித்தண்ணி, தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், உப்பு இதை எல்லாமே போட்டு இதில் வச்சுருக்கோம். இதை அப்படியே ஊற்றுறோம். இதில் மிக்ஸ் பண்ணுறது வந்து இந்த கொள்ளு தண்ணியை அப்படியே மிக்ஸ் பண்ணுறோம். காரமாகவும் கொஞ்சம் இருக்கும், ஏன்னா மிளகு போட்டிருக்கிறதுனால, ஒரு மிளகா போட்டு அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் காரம், சளிக்குங்கிறதுனால கொஞ்சம் காரம் நம்ம தூக்கலாக தான் வச்சுருக்கோம், நல்லாயிருக்கும். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஒரு பத்தே நிமிஷம்தான் இந்த ரசத்துக்கு வேலை. எல்லாம் வேவிச்சு வச்சுக்கிட்டோமா, தாளிக்கிறதெல்லாம் ஒரு பத்து நிமிஷம்தான். தாளித்து ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த நுர கட்டி வந்த உடனே ரசம் ரெடி. வேணும்னா லைட்டாக பெருங்காயம் போட்டுக்கலாம், ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம். பெருங்காயம் பிடிக்காதவங்களுக்கு போட தேவையில்ல. பெருங்காயம் வேண்டாங்கிறவங்க போட வேணாம், நல்லாவே இருக்கும். சும்மாவே வச்சாவே நல்லாவே இருக்கும் ரசம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் விடலாம். நுர கட்டின உடனே ரசம் ரெடி. ரசம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆகிடும். வேணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சா ரசம் நுர கட்டிடும். ரசம் ரெடி பண்ணிட்டோம். இந்த கொள்ளு வேவிச்சு வடிச்சிருக்கோம்ல, இந்த கொள்ளு வேஸ்ட் ஆகாமல் நம்ம வெங்காயம், பச்சை மிளகாயோ வர மிளகாயோ போட்டு தாளித்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துக்கலாம். இல்லைன்னா இதை கூடயே வெங்காயம், ரெண்டு வெங்காயம், ரெண்டு பூண்டு, ஒரு தக்காளி இதெல்லாம் போட்டு வணக்கி போட்டு சட்னியாக கூட அரைச்சிக்கலாம். இதை அப்படியே கொள்ளு பருப்புங்கிறாங்களா, அந்த கொள்ளு பருப்பு பண்ணிக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடணும், ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. பாரு, கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது டைமு.
வா இந்த Kollu paruppu Rasam எப்படி வந்து மேக் பண்ணோம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருந்தது அந்த மனம். நீங்கள் ரைஸ் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா நான் இப்போ ரைஸோடய மிக்ஸ் பண்ணி வந்து சாப்பிட்ருப்பேன். ஆக்சுவலி இதை நம்ம அப்படியே சூப்பாகவே குடிக்கலாம் இல்லையா? ரொம்ப நல்லது.
குடிக்கலாம் குடிக்கலாம்.
சளி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் தாராளமாக இதை வந்து கொடுக்கலாம். பாரம்பரியத்தில் இதுவும் ஒரு பாரம்பரியம் மிக்க ரசம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இருந்தாலும் நான் டேஸ்ட் பண்ணாதான் மறுவார்த்தை பேசுவேன்.
சூடாகும்.
சூடாக தான் இருக்குது. அதில் ஆட் பண்ணியிருக்க அந்த காரம், அந்த கொள்ளுல பருப்புல இருக்கக்கூடிய அந்த ரசம் எல்லாமே அந்த சுவை மாறாம ரொம்ப அழகா பக்காவா இருக்கு, டேஸ்டியா இருக்கு. ஸோ இதை நீங்க சூப்பாவும் வந்து குடிக்கலாம், அல்லது சுட சுட சாதம்ல நீங்க வந்து நல்லா நுணுங்க பிசைஞ்சு நீங்க குழந்தைங்களுக்கு ஊட்டலாம், பெரியவங்களும் அந்த மாதிரி வந்து சாப்பிடலாம். இதுதான் நம்ம சேலம் குகை ஸ்பெஷலோடைய பாரம்பரியம் மாறாம இருக்கக்கூடிய Kollu paruppu Rasam. கண்டிப்பா நீங்க உங்க வீட்ல சமைச்சு பாருங்க, டேஸ்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனல்ல இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.